Hi friends, வணக்கம். இன்று மாலை நான் மாடிக்கு போகும்பொழுது குறைவான வெயிலில் ரொம்ப அழகாக இந்த பூக்கள் பூத்திருந்ததுங்க. நிறைய பூக்கள் இருக்கவும் ஒரு வீடியோ எடுத்துட்டேன். பேபி பன்னீர் ரோஸ் எல்லோராலையுமே எளிதில் வளர்க்கக்கூடிய இந்த பேபி பன்னீர் ரோஸ் நிறைய பூக்கள் கொடுத்துருங்க. மற்ற செடியை விட இந்த செடியில் அதிக பூக்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்கும். பன்னீர் ரோஜா போலவே இருக்கிறதுனால இதை நம்ம பேபி பன்னீர் ரோஸ்னு சொல்கிறோம். ஆனால் இது அளவில் சின்னதாக இருக்கும். முட்களும் பூச்சி தாக்குதலும் இந்த செடியில் இல்லைன்றதுனால நாம் ஈஸியாக வளர்க்க முடியுதுங்க. அதிக பராமரிப்பு இல்லாமல் தானாகவே வேகமான துளிரும் மொட்டுக்களும் பூக்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த செடி நல்ல உயரமாக வளர்ந்துருச்சுங்க. இதிலிருந்து நான் பதியம் போட போகிறேன். அதனால் பதியம் போடுவதற்கு முன்பாக ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்றேன். இடத்த அடைக்காமல் சின்ன சின்ன இலைகளோட அழகாக வேகமாக பசுமையாக வளர்ந்துடக்கூடிய இந்த செடி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த செடி நம்ம தோட்டத்தில் வச்சோன்னா தினம் தினம் சாமிக்கு பூக்களை பறிச்சிடலாங்க. தினமுமே கிடச்சிரும். ரொம்ப அழகாக பூத்திருக்கு பாருங்கள் இந்த பூக்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.